Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். savukku Shankar கைது. வீட்டை பூட்டை உடைத்து அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு அராஜகமான செயல்தான். ஏன்னா இன்னைக்கு ஜனநாயக முறைப்படி யூடியூப்ல ஒருவர் பேசுறாரு. அவர் அவதூறு கருத்துக்கள் இருந்தால் அதற்காக நீங்க அவரை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போய் முறையாக அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இப்படி தொடர்ச்சியாக ஊரால் மேல கஞ்சா கேஸ், மிரட்டுறாங்க அப்படிங்கிற கேஸ், இப்படி தொடர்ச்சியாக ஒருவரை குறிவைத்து நீங்க பண்றது வெகுஜன மக்கள்கிட்ட காவல்துறை மீதான கோபத்தை ஏற்படுத்தும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா savukku Shankar வெளியே இருந்தால் இந்த ஆட்சிக்கு ஆபத்து. தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு எதிராகவும் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வராரு. இது அவருடைய உரிமை. பார்க்கக்கூடிய மக்கள் எது சரி எது தப்புன்னு தெரியும். தேவையில்லாம அவரை இன்னைக்கு அராஜகமான முறையில் கைது செய்தது ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தான். அதிமுக ஆட்சியில, கலைஞர் ஆட்சியில சில பேரை பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருந்தால் இதை செய்வாரா? இதை இப்படி அவர் அணுகியிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு அராஜகமான ஒரு நிலைமைக்கு என்ன காரணம்? சேம்க்கு தெரியாம பல விஷயங்கள் நடக்குது. இப்போ கூட savukku Shankar arrest பண்ணது சேம்க்கு சொல்லி நடந்திருக்காது அப்படிங்கிறாங்க விவரமானவங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு தனி மனிதர் ஒரு யூடியூப் வச்சுக்கிட்டு மக்களுக்கு, அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சிக்கு எதிராக பல ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அதுல மாற்று கருத்து இல்லை. சங்கர் அவர்களை பற்றி பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தீவிரவாதி போல அவரை நடத்துறது சரியில்லை. இது வெகுஜன மக்கள்கிட்ட கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். ஆட்சி முடியக்கூடிய நேரத்தில் இது தேவையா? ஸ்டாலின் அவர்கள் சிந்திப்பாரா நமக்கு தெரியல. சிந்திக்க வேண்டும். இதை திமுகவில இருக்கவங்களுக்கும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு. நாங்கள் விமர்சனங்களை வந்து எடுத்துக்குவோம், கோபப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசு தப்பு பண்ணுது அப்படிங்கிறது தான் வெகுஜன மக்களின் எண்ணம். சீக்கிரம் அவரை விடுவிக்கணும்னு தான்.